கமாயிரும் ஆண்டவரே இரக்கமாயிரும் கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாக கேட்டருளும் விண்ணகத்தில் இருக்கிற தந்தையாகிய இறைவா எங்கள் மேல் இரக்கமாயிரும் உலகத்தை மீட்ட சுதனாகிய இறைவா எங்கள் மேல் இரக்கமாயிரும் தூய் ஆவியாகிய இறைவா எங்கள் மேல் இரக்கமாயிரும் தூய்மை நிறை மூவுரு இறைவா எங்கள் மேல் இரக்கமாயிரும் புனித மரியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் இறைவனின் புனித அரிய எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கண்ணியருள் சிறந்த கண்ணியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கிறிஸ்துவின் அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் இறையருளின் அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் தூய்மை மிகு அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கண்ணிமை குன்றா அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் அன்புக்குரிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் வியப்புக்குரிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் நல்ல ஆலோசனை அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் மீட்பரின் அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் வியப்புக்குரிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் திருச்சபையின் அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் அறிவுமிகு மிகு அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் போற்றுதற்குரிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் வல்லமைக்குரிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் நம்பிக்கைக்குரிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் ஞான பாத்திரமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் தந்தமயமான கோபுரமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் எங்கள் மகிழ்ச்சியின் ஊற்றே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் நீதியின் கண்ணாடியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் பக்தி நிறை பாத்திரமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் மலரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் தாவித அரசரின் கோபுரமே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் பொன்மயமான ஆலயமே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் நோயுற்றோரின் ஆரோக்கியமே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் கிறிஸ்துவர்களுடைய சகாயமே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் முதுபெரும் தந்தையரின் அரசியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் இறைவாக்களின் அரசியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் விண்ணேற்பு பெற்ற அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் திருச்சபையின் அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் குருக்களின் அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் குடும்பங்களின் அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் அமைதியின் அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் இந்திய நாட்டின் அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் சுவாமி உலகத் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே எங்கள் மன்றாட்டை கேட்டவளும் சுவாமி உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி இறைவனுடைய புனித அன்னையே இதோ உம்மிடம் சரணடைய ஓடி வந்தோம் எங்கள் அவசரங்களில் நாங்கள் வேண்டிக் கொள்ளும் போது நீர் பாராமுகமாயிராதையும் ஆசிர்வதிக்கப்பட்டவளுமாய் நித்ய வித் விண்ணகத்திற்கு உரியவளுமாய் இருக்கிற நித்திய கண்ணிகையே எல்லா ஆபத்துகளிலிருந்தும் எங்களை பாதுகாத்துள்ளும் இயேசு கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதியுள்ளவர்களாக இருக்கும்படி இறைவனின் தூய அணை எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் இறைவா முழு மனதுடன் உன் திருத்தாள் பணிந்திருக்கும் இக்குடும்பத்தை பார்த்து எப்பொழுதும் கண்ணியான புனித மரியாவையும் மரியாவினுடைய வேண்டுதலினாலே பகைவரானவரின் தாக்குதலிலிருந்து எங்களை மீட்டருளும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம் ஆமேன்